அதிமுகல இருந்து நீக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு காலையில அவருடைய எம்எல்ஏ பதவி வந்து ராஜினாமா பண்ணிருக்காரு. பண்ணிட்டு தவெக கூட இணைய போறதா வந்து ஒரு தகவல் நமக்கு வெளியா இருக்கு. அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் வந்து உண்மைதான் அப்படிங்கிறத நம்பப்படுகிறது எல்லாராலையும். எதனால இவர் வந்து அதிமுக ஐம்பத்தி மூணு வருடங்களா வந்து அதிமுக பயணிச்சு வந்த இவரு எக்காரணத்தை கொண்டும் அதிமுக விட்டு போக மாட்டேன்னு இருந்தவரு திடீர்னு சொல்லி இன்னொரு கட்சியை தேடி போக காரணம் என்ன அப்படின்னு சொல்லி மக்களிடையே பெரும் கேள்வி ஒண்ணு இருக்கு. இதற்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவருடைய பிடிவாத குணம் தான் அப்படின்ட்டு எல்லாரும் சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வரக்கூடிய தேர்தல்ல வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பிரிந்து கிடக்கக்கூடிய மக்களை வந்து ஒண்ணு சேர்த்தா நம்ம வந்து ஈஸியா வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு செங்கோட்டையன் அவர்கள். அதற்கு ஒப்புக்கொள்ளாம நம்ம ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, அதிமுக என்னுடைய கைவசம் இருந்தா போதும், என்னுடைய காலத்துக்கு பிறகு என்னுடைய மகன் மருமகன் அந்த மாதிரி வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாரோ என்னவோன்னு சொல்லி மக்களிடையே வந்து ஒரு கேள்வி ஒண்ணு எழும்பியிருக்கு. வெற்றி பெறணும்னு கூட அவசியம் கிடையாது, ஆனா அதிமுக எங்கிட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய ஒரு இதுக்காக வந்து வச்சிருக்காரோ என்னமோன்னு சொல்லிட்டு ஒரு பயம் வந்துருச்சு எல்லாருக்கும். இவர் வந்து நிறைய தடவை நான் எல்லாரையும் ஒண்ணு ஒன்னிலைக்கு நான் கண்டிப்பா பாடுபடுவேன், நீதிமன்றம் வரைக்கும் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் சொல்லியிருந்தாரு. அதை எதையுமே வந்து அவர் மதிக்காம ரெண்டு பேருக்கும் ஏற்பட்ட மனக்கசப்புனால வந்து மொத்தமா அடிப்படை உறுப்பினர்ல இருந்து கூட அவரை வந்து நீக்கிட்டாரு. இதனால ரொம்ப வந்து மன வருத்தத்தினால இருந்த செங்கோட்டையன் அவர்கள் எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அதிமுக இருந்திருக்காரு. எம்ஜிஆர் காலத்துல, ஜெயலலிதா காலத்துல இத்தனை வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷமா அதிமுக பயணிச்ச இவர் திடீர்னு சொல்லி தவெக கூட போறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னது முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்ட்டு எல்லாருமே சொல்றாங்க. இப்போ இவர் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணியாச்சு. இனி தவெக கூட இணைஞ்சு ஒரு புதிய பதவியை வந்து தவெக கொடுக்கறதுக்காக வந்து ஒரு நல்ல பதவியை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இது நாளைக்கு கண்டிப்பா இருபத்தி ஏழாம் தேதி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தவெக இணைய போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து ஒரு இருக்கு. அந்த தகவல் வந்து பொதுவா வந்து மக்களிடையே இருந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து அவர் வந்து ஆமானியும் சொல்லல, இல்லைன்னு சொல்லல. சோ நாளைக்கு வந்து எதிர்பார்க்கப்படுகிறது இவர் வந்து தவெக இணைவார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ரெண்டு மணி நேரமா தவெக தலைவர் கூட சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதுல என்ன பேசினாங்க அப்படின்னு சொல்லி மக்களிடையே போய் கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு என்ன பதவி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பேசியிருப்பாங்க. என்ன பதவின்னா, புதுசா வந்து அமைப்பு பொதுச் செயலாளர்னு சொல்லி ஒரு புதுசா வந்து ஒரு பதவி கொடுக்க போறதாட்டு தவெக தலைவர் பேசியதா வந்து ஒரு தகவல் வெளியா இருக்கு. அதே மாதிரி தவெகால எழு இருபத்தி எட்டு பேர் கொண்ட ஒரு நிர்வாக குழு வந்து உருவாக்கப்பட்டு அந்த நிர்வாக குழுவையும் சரியாக நடக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடிய பதவி பொறுப்பையும் வந்து செங்கோட்டையனுக்கு வழங்க வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தவெகல உள்ள மக்கள், நிர்வாகிகள் எல்லாம் பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க. ஒரு அனுபவமிக்க ஒரு தலைவர், ஒரு ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பர்சன், ஒரு மூத்த தலைவர் வந்து எங்க தவெகல சேர்றது வந்து தவெகவுக்கு மிகுந்த வெற்றி, ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.